நெல்லை மாநகராட்சியின் முதல் பெண் ஐஏஎஸ் ஆணையாளராக மோனிகா ராணா பதவியேற்றார். நெல்லை மாநகராட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு உருவாக்கப்பட்டு இதுவரை முப்பத்தி ரெண்டு ஆணையாளர்கள் இங்கு பணி செய்து வந்தனர். முப்பத்தி மூன்றாவது ஆணையாளராக மதுரை மாவட்டத்தில் கூடுதல் ஆட்சியராக இருந்த மோனிகா ராணா நெல்லை மாநகராட்சியின் ஆணையாளராக நியமிக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து நெல்லைக்கு வருகை தந்த அவர் இன்று ஆணையராக பதவியேற்றுக் கொண்டார். நெல்லை மாநகராட்சியின் மேயர் ராமகிருஷ்ணன் அவர்களை இன்று அவர் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். அவருக்கு பூங்கொத்து கொடுத்து அவர் இன்று நேரில் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டார். மதுரையிலிருந்து மீனாட்சி தாயே நெல்லைக்கு வந்துள்ளதாக கூறி ஆணையாளரை சால்வை அணிவித்து வரவேற்றார். மேலும் திருநெல்வேலியின் புகழ்பெற்ற இருட்டுக்கடை அல்வாவை முதல் முதலாக ஆணையாளருக்கு மேயர் பரிசாக வழங்கி வாழ்த்தினார்.